ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்ற இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ சில பேர் கடைகள்ல அதாவது தொழில் ஸ்தாபனங்கள் உங்கள் குறைய கடைகள் வச்சிருப்பாங்க அப்புறம் வீட்டுகள்ல கூட இல்லங்கள்

கிட்ட வந்து நாராயண பெருமாள் நிறைய கடன் வாங்கி இன்று வரை வட்டி கட்டுவதாக சாஸ்திரங்கள்ல அதாவது புராணங்கள்ல உண்டு அப்படி இருக்கும்போது மகாலட்சுமி தேவியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் மகாலட்சுமி அவங்க பெரிய மிக பிரம்மாண்டம் அவங்க அவங்க இவரோட வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எங்கு பார்த்தாலும் அவருக்கு லட்சுமி கடாட்சம் நிறைய இருந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன அப்படி இருக்கும்போது நாம அவரை தனியாக வைத்து வழிபடலாமா அப்படி வழிபடுறதுனால நன்மைகள் இருக்கா அப்படின்னு அவரோட படத்தை நம்ம தனியாக வைத்து வணங்குவது அவ்வளவு சரியான முறை அல்ல அவர் கூடவே இப்போ ஏழுமலையான் இருக்காரு அப்படின்னா அவர் கூடவே லட்சுமி தேவியோட படமும் கண்டிப்பா வச்சிடணும் வச்சாதான் அவங்களோட அருள் நமக்கு கிடைக்கும் ஒருங்கே கிடைக்கும் இரண்டு பேரோட அருள் நமக்கு கிடைக்கும் அவங்களோட அருள் இவருக்கு கிடைக்கிறதுனாலதான் இவரும் நிறைய கடாட்சம் பொருந்து இருக்கிறதாக இருக்கு அப்படி இருக்கும்போது நாம எங்க இருந்தாலும் சரி நாம் தொழில் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி சிறிய படம் வைத்தாலும் சரி ஏன்னா இவங்க இல்லாத படமே இருக்காது எந்த வீட்லயுமே சரி இரண்டு பேரையும் சேர்ந்து வைப்பது மிக மிக நல்லது அவரோட சேர்ந்து அவங்க லட்சுமி தேவியோட டாலர் பெருசா போட்டிருப்பாங்க இருப்பினும் நாம பக்கத்துல மகாலட்சுமியோட படமும் நம்ம வைத்து வணங்குவதுதான் சரியான முறையாகும் இப்ப சில பேர் கடைகள் அலுவலகங்கள்லயும் சரி அதாவது கடைகள பாத்தீங்கன்னா போன உடனே என்ட்ரன்ஸ்ல ஒரு பெருசா வச்சிருப்பாங்க கடைக்குள்ளே அதாவது அப்படி அவங்க வச்சிருந்தாலும் ஆப்போசிட்ல அவங்க ஒரு பெரிய கண்ணாடி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த பிம்பம் முழுவதும் கடைக்குள்ளே பரவும் அப்படி கூட அவங்க வச்சுக்கலாம் அதாவது அந்த மால் படத்துக்கு இது பெரிய கண்ணாடி ஒண்ணு வச்சிட்டா அந்த பிம்பம் முழுவதும் கடைக்குள்ளே பரவும் அப்படி வச்சுக்கிட்டா கூட மிக மிக நல்லது ஆக இவங்க இருவரையும் சேர்த்து வணங்குதான் ரொம்பவே நல்லது இப்போ ஞானம் பிறக்கணும் அப்படின்னு சொன்னா பிள்ளையார் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் வணங்கும்படி சொல்லுவாங்க செவ்வாய் அதாவது அவரு பிறந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல விருஷிக ராசியில திருச்செந்தூர் முருகன் அவதரித்ததாக புராணங்கள் உண்டு அந்த கடவுளை அவரை வணங்குனா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவது உண்டு அப்புறம் பழனி ஆண்டவரோட படம் ராஜ அலங்காரத்துல வச்சு வணங்குறதும் மிக மிக நல்லது எந்த படமாக இருந்தாலும் ஒரே ஒரே உருவப்படம் நிறைய நம்ம வச்சிருக்க கூடாது அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு செல்ஃபில் வச்சுக்கலாமே தவிர ஒரே அத்தனை ஒரே படங்கள் நிறைய இருக்கக்கூடாது அதுக்கப்புறமா மகாலட்சுமி தேவி ஏழுமலையான் படம் அப்புறம் லக்ஷ்மி எல்லாரும் மாதிரி மாதிரி படங்கள் இருக்கும் ஒரு ஐந்து கடவுள் சரஸ்வதி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க விநாயகர் இருப்பாரு இந்த படம் ஒழுங்காக அந்த படம் வச்சுக்கலாம் இப்படியாக நாம நம்ம அப்படி ஞானம் வேணும்னா நம்ம விநாயகர் பெருமானை நம்ம மனதார அவரை வேண்டிக்கிட்டே இருக்கலாம் நிறைய ஞானம் கிடைக்கும் நமக்கு அப்ப முருகப்பெருமானை வணங்கினாலும் நிறைய அறிவு கிடைக்கும் இதுல பிறவிய வேண்டாம் பிறவான வேண்டும் சிவபெருமானை வணங்குவது நல்லது எனக்கு நிறைய செல்வம் வேணும் வாழ்க்கையில குடும்பத்தோட சந்தோஷமா ஆனந்தமா நிறைய திருப்பதி அவரைதான் அவரை வணங்கும் போது தனியாக வணங்காமல் அவரோடு சேர்ந்து அவர் மனைவியையும் வணங்குவதுதான் மிகவும் சிறப்பாகும் இப்படி வணங்கினா நமக்கு நன்மையாக இருக்கும் அவரை தனியாக நம்ம வச்சு வணங்கவோ பார்க்கவோ நாம அவ்வளவு நல்லது கிடையாது பேரும் தம்ப தேவராக பார்க்க வேண்டும் சிவன் கடவுள் பாத்தீங்கன்னா அவரு தனியா இருப்பாரு அது ஆலயங்கள்ல நல்லது வீட்டுல அவரை தனியா வைத்து வளர்ப்பு வழிபடக்கூடாது அப்படி அவரை வழிபடணுங்கிற ஆசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா பாவரச லிங்கம் அப்படின்னு கிடைக்கும் அதை வச்சு வழிபட்டா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வீட்டுல நடக்கும் பாதரச வடிவத்துல லிங்கம் அவர் ரொம்பவே அருள் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு மற்றபடி நாகம் இருக்கும் அதனால அப்ப குடும்பத்தோட இருக்கிற படம் கூட வைக்கலாம் சிவன் பார்வதி முருகர் பிள்ளையார் இப்படி இருக்கிற படம் கூட ஓரளவு வச்சுக்கலாம் ஆனா நம்ம வீட்டுல வச்சு வழிபடணும் அப்படின்னா இவர்தான் ரொம்ப சிறந்தவராக இருக்கும் அவங்க கணவனும் மனைவியும் சேர்ந்த படம் பிரமாண்டமாக வச்சா கூட ரொம்பவே நல்லது ரொம்ப அருமையாக இருக்கும் அவரை வச்சு வழிபடுறதுனால வீட்டில் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் ஆனா துளசி இல்லாம அவருக்கு இருக்கவே கூடாது அவர் நம்ம வீட்டுல இருந்தாலே நமக்கு செல்வம் தான் இருந்தாலும் அவருக்கு துளசி மாலை போடணும் அவருக்கு பச்சை கற்பூரம் அவரோட மார்பில் சாற்றி வைக்க வேண்டும் எப்போதும் கொஞ்சம் சந்தனத்துல எடுத்து நல்ல ஒரு சந்தனம் வாசனை மிகுந்த சந்தனத்தை எடுத்து அவர் மார்பில் நல்ல கட்டியா உருட்டி அதுல கற்பூரம் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஐஸ்வரிய இருக்கும் ஏன்னா அவருக்கு பச்சை கற்பூரம் தான் ரொம்பவும் பிடித்தமான ஒன்று அப்புறம் சனிக்கிழமை கண்டிப்பாக மிளகு பொங்கல் விழுந்து வடை அவருக்கு நிவேதனமாக கொடுக்கணும் இது ரெண்டும் ஒரே ஒரு மாவிளக்கும் சனிக்கிழமை தோறும் அவருக்கு போடணும் இப்ப புரட்டாசி மாசம் வந்தாச்சு அவருக்கு மிக மிக விசேஷமாக இருக்கும் அந்த சனி மை ஐந்து வாரங்களும் ஒரு பத்து வீட்டுல ஒரு பத்து ரூபாய் வாங்கி அதுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்து அதை கோமாதாவுக்கு கொடுக்கும் போது மிகவும் சுதிச்சமாக இருக்கும் அடுத்த வருஷம் பாருங்க நிறைய வாழ்க்கைல சேஞ்ச் ஆயிருக்கும் ஒரு பத்து பேர் தெரிஞ்சவங்க கிட்ட மடியாந்தி நம்ம வசூல் பண்ணி அந்த பணத்துல துளசி வெள்ளம் வாங்கி நிவேதனம் பண்ணி அந்த நிவேதனத்தை உங்க வீட்டுல நாலு வாய் கொடுத்துட்டு மீதிய குழந்தை உங்க கைகளினால ஊட்டி விட்டீங்கன்னா நிறைய சுபீட்சம் கிடைக்கும் இன்னும் நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்கு இருந்தாலும் இந்த எளிய முறையை நாம் வழிபாடு செய்யலாம் ஆனால் எப்பொழுதுமே சனிக்கிழமை அப்படின்னாலே துளசி மாலை பச்சை கற்பூர தீர்த்தம் மிளகு பொங்கல் மூன்று வடை இது இருக்கணும் அவள் பாயாசம் இது இருந்துட்டாலே போதும் அவருக்கு எப்பொழுதும் உங்களுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பதில் சிறிதும் நம்ம சந்தேகமே பட வேண்டாம் நிறைய ஸ்பீச்சமான வாழ்க்கையை அவர் கொடுத்து விடுவார் தனியாக அவரை வைக்க வேண்டாம் எப்போதும் ஜோடியுடனே அவர் வைக்கணும் அதுதான் நமக்கு மிக மிக நல்லது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சிந்திக்கிறேன் தேங்க்யூ